திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் எண் 39. வணக்கம். அறத்தின் மிகச்சிறந்த பயனான இன்பத்தைப் பற்றி பேசும் திருக்குறளின் 39வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் அறவழியில் வாழ்வதே உண்மையான இன்பத்தையும் நிலையான புகழையும் தரும் என்று அறுதியிட்டு கூறுகிறது.
அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இந்த உலகில் மனிதர்கள் பல்வேறு வழிகளில் இன்பத்தை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான இன்பம் எதில் இருக்கிறது, எதில் இல்லை என்பதை வள்ளுவர் தெளிவாக வரையறுத்து காட்டுகிறார்.
இன்பம் என்பது மன தூய்மையிலிருந்து வருவதே. அறம் மன தூய்மையை தருகிறது. அறவழியில் இல்லாமல் புறம்பான வழிகளில் பெறும் எல்லாம் தற்காலிகமானதே. அதற்கு புகழோ நிம்மதியோ கிடையாது என்கிறார் வள்ளுவர்.
நாம் தேடும் இன்பமும் புகழும் அறத்தின் மூலமே கிடைக்கிறது என்பதை உணர்ந்து அறநெறியில் வாழ்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.